என்னது வெற்றிலையில சாதமா, இது என்ன வம்பா இருக்கு, நல்லாவா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? சமைச்சு பாருங்க, நீங்களே மறுபடியும் மறுபடியும் சமைப்பீங்க. குழந்தைங்களே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இருக்கக்கூடிய நாட்கள்ல நம்முடைய உடல் உபாதைகளை எல்லாம் குறைச்சி நாம வாழணும் அப்படின்னா இந்த மாதிரி வெற்றிலைகளை வந்து அட்லீஸ்ட் மாசத்துக்கு 2 முறையாவது நாம எடுத்துக்கணுங்க. அதை வந்து ஸ்வீட்டா எடுத்துக்கிறத விட இந்த மாதிரி ஸ்பைசி ஐட்டம் சேர்த்து எடுக்கும் போது ரொம்பவே பெனிஃபிட்ஸ் நமக்கு கொடுக்கக்கூடியது. இந்த வெற்றிலை சாதத்துக்கு வெற்றிலை கிளீன் பண்ணி எடுத்துக்கிறோம். இதை பொடி பொடியா கட் பண்ணி ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்து இது கூடவே கொஞ்சமா இஞ்சி, பூண்டு, மிளகு, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு கொர கொரப்பா அரைச்சிக்கிறோம். அதுக்கப்புறம் கடாயில எண்ணெய் ஊத்தி தேவையான அளவுக்கு உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, உங்களுக்கு தேவை அப்படின்னா வேர்க்கடலை அல்லது முந்திரி இதையும் சேர்த்து வறுத்துக்கிடுங்க. இது கூடவே வெங்காயம், கொஞ்சமா உப்பு, தேவையான அளவுக்கு உப்பு, பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாமே போட்டு நம்ம பொடி இடிச்சு வச்சிருக்கக்கூடிய பொடியும் போட்டு நல்லா எண்ணெய் பிரியிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கிறோம். ஏன்னா அப்பதான் வந்து இந்த வெற்றிலையுடைய காரத்தன்மை அப்படிங்கிறது குறையும். அதனால நல்லா எண்ணெய் பிரியிற வரைக்கும் இதை வதக்கி எடுத்துக்கிறோம். இதை வந்து லெமன் பாத்தீங்க அப்படின்னா நீங்க சாதத்துல போட்டு கிளறும் போது லெமன் பிழிஞ்சுக்கிட்டு நீங்க கிளறி எடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க சாதம். ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடியது. நன்றி.